ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனலில் இருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை சூப் செய்ய போகிறோம். நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள இந்த கீரையை நம்ம தினமும் சாப்பிடணும். இந்த மாதிரி நேரத்தில் இதை கண்டிப்பாக நம்ம சூப்போ பொரியலோ குழம்போ வச்சு சாப்பிடும்போது நமக்கு அதிக பலன் கிடைக்கிது. இந்த கீரையில் விட்டமின் ஏ, விட்டமின் சி அதிகமாக இருக்குது, கால்சியம் இருக்குது. இரத்த சோகைக்கு அருமையான மருந்து. நம்மளுக்கு கேன்சர் நோயே வராதுங்க. இந்த கீரையை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் உள்ளவங்க, உடல் சூடு, நமக்கு கண் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த கீரை சாப்பிடும்போது நம்ம கண்ணுக்கு மிகவும் நல்லது. இப்போ வர்ற காய்ச்சலுக்கு நமக்கு இது மிகவும் அருமருந்தாக பயன்படுது. இருமல், காய்ச்சல், சளி, மூச்சு திணறல் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது இந்த கீரை. குழந்தைகளுக்கு சூப் கொடுக்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. நம்ம கார்ன் வறுத்து அதை போடும்போது அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக அதை குடிச்சிருவாங்க கண்டிப்பாக. கடாயில் 10 பல் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம், சின்ன இஞ்சி துண்டு, ஒரு 7 பல் வெள்ளைப்பூடு, பட்டர் கொஞ்சம். பட்டர் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. வெள்ளைப்பூடும் இஞ்சியும் பேஸ்ட்டாக போட்டிருக்கேன். ஒரு பிடிச்ச பிடி முருங்கைக்கீரை அதோடு சேர்த்து வதக்கிக்குவோம். வதக்கினதை மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். திப்பி திப்பியாக அரைச்சிக்குவோம், ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேண்டாம். கடாயில் கொஞ்சம் பட்டர் போட்டு கீரை கொஞ்சம் போட்டு தாளிக்கலாம். அரை ஸ்பூன் சோம்புத்தூள், சீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன் எல்லாத்தையும் கடாயில் போட்டுருவோம். சூப்புக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்ச விழுதோட தண்ணி சேர்த்து அதையும் அதோடு சேர்த்துக்குவோம். நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். சீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே நான் பொடியாக போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்கும் போது நீங்கள் வறுத்து மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் சோள மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது தண்ணி விட்டு கலந்து வச்சுக்குவோம். இறக்க போயில் ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை இப்போ சூப்போடு சேர்த்துருவோம். ஒரு கொதி வந்தவுடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப் ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம். பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்குது. மல்லித்தழை இருந்தால் நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம், வெங்காயத்தாள் போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செஞ்சுருக்க சூப்பு 4 பேர் சாப்பிட்லாம். கீரையை முழுசாக போட்டால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம லேசாக வதக்கி மிக்சியில் அரைச்சி போட்டோம் அப்படின்னா பிள்ளைகளுக்கு முழு சத்தும் கிடைக்கும். இப்போ காண தூவி நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. நமக்கு தேவையான மிளகுத்தூள் தூவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வீட்டில் சேஃபாக இருங்க, வெளியில் எங்கேயுமே போகாதீங்க. நல்ல சத்தான ஆகாரம் சாப்பிடுங்க. முளைக்கட்டிய பயிர் வகைகள் நிறைய சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க.